அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பீர்க்கங்காய் வச்சுட்டு சூப்பரான ஒரு ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். மார்னிங் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெண்டுத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ரைஸு, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காய் தோல் சீவிக்கோங்க. இந்த தோல் வந்து நீங்கள் சட்னி செய்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காவை நல்லா நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அடுத்து கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கடுகு சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா 2-3 பீஸாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த வெங்காயத்தை வதக்குனிங்கன்னா போதும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காவை வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு பார்த்து சேருங்க, நிறையா சேர்த்துறாதீங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். கம்மி ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி விட்டுருக்கோம். திருப்பி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த பீர்க்கங்காயில் இருக்கிற தண்ணியே வந்துட்டு போதுமானது, சீக்கிரமாகவும் வெந்துடும். திருப்பி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம வச்சு விட்டுடலாம். இப்போது ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம பீர்க்கங்காய் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ரொம்ப போட்டு அடுப்பில் வதக்கிட்டே இருந்தோம்னா அதில் இருக்கிற சத்து எல்லாமே போயிடும், கலரும் மாறிடும். இந்த டைமில் அடுப்பை நல்லா கம்மியில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த காய் முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். தேங்காய் பால் சேர்த்த உடனே வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை ஒரு 10-20 செகண்ட் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்கலாம் விட வேண்டாம், அதில் இருக்கிற அந்த டேஸ்ட் எல்லாமே மாறிடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் தேங்காய் பால் இல்லைன்னா. நம்மளுடைய பீர்க்கங்காய் பால் கறி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.